12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.1இல் ஐந்தாவது கணக்கு பார்க்குறோம். ஏ என்ற ஒரு அணி கொடுக்கப்பட்டு A inverse equal to A transpose என நிறுவுக அப்படின்னு கேட்டிருக்குது. நிறுவ வேண்டிய நிபந்தனை என்ன? A inverse equal to A transpose என நிரூபிக்க வேண்டும். இந்த நிபந்தனையை நிறுவ இரண்டு பக்கமும் ஒரு ஏவால பெருக்கிக்கலாம். A into A inverse equal to A into A transpose. A A இன்வர்ஸோட மதிப்பு நமக்கு என்ன? I equal to A A transpose. இப்போ A A transpose equal to I என நிறுவினால் போதும். இந்த நிபந்தனையை காட்டிட்டோம் அப்படின்னா A inverse equal to A transpose அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ ஏ ஏ ஏ ஏ டிரான்ஸ்போஸ் நம்ம கணக்கிடுவோம். A A transpose equal to A என்ற அணியில் இருக்கக்கூடிய மதிப்புகள் என்ன, உறுப்புகள் என்னென்ன? 1/9, -8, 1, 4. அடுத்து 4 4 7, 1 -8 4. ஏ டிரான்ஸ்போஸ் எழுதுகிறோம். 1/9, -8, 4 1, 1 4 -8, 4 7 4. நிறை நிரல் மாற்ற எழுதிட்டோம் ஏ அணியோட. திசையிலி எண்கள் ரெண்டையும் பெருக்கிடலாம். 1 பெருக்கல் 1 1, 9 பெருக்கல் 9 81. இரண்டு அணிகளையும் எழுதிடுறோம். -1 8 1 4 4 4 7 1 -8 4. முதல் அணி எழுதியாச்சு. இரண்டாவது அணியின் உறுப்புகள் -8 4 1 1 4 -8 4 7 4. 1/81 -8 பெருக்கல் -8 பெருக்கிறோம். முதல் அணியின் முதல் நிறையோட இரண்டாவது அணியின் முதல் நிரலை பெருக்கிறோம். 64 + 1 4 4 16. இரண்டாவது நிரலை பெருக்கிறோம். -8 பெருக்கல் 4 -32, 1 பெருக்கல் 4 4 + 28. அடுத்து -8 மைனஸ் 8, 1 பெருக்கல் மைனஸ் 8 மைனஸ் 8 ப்ளஸ் 4 4 16. முதலணியின் முதல் நிரலோட இரண்டாவது நிறையோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கிறோம். 4 பெருக்கல் மைனஸ் 8 மைனஸ் 32 ப்ளஸ் 4 ப்ளஸ் 28. 4 பெருக்கல் 4 16 ப்ளஸ் 4 பெருக்கல் 4 16 ப்ளஸ் 7 பெருக்கல் 7 49. மூன்றாவது நிரலை பெருக்கிறோம். 4 மைனஸ் 32 ப்ளஸ் 28. அடுத்து முதல் அணியின் மூன்றாவது நிறையோட இரண்டாவது அணியின் நிரல்களை பெருக்கிட்டு வரோம். 1 பெருக்கல் மைனஸ் 8 மைனஸ் 8, அடுத்து மைனஸ் 8 மைனஸ் மைனஸ் 8 ப்ளஸ் 4 பெருக்கல் 4 16. 1 பெருக்கல் 4 4 மைனஸ் 32 ப்ளஸ் 4 7 28. 1 பெருக்கல் 1 1 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 8 8 64 ப்ளஸ் 4 பெருக்கல் 4 16. இந்த மதிப்புகளை சுருக்கிடலாம். 1/81, 64 ப்ளஸ் 1 65, 65 ப்ளஸ் 16 81, 4 ப்ளஸ் 28 32 மைனஸ் 32 0, மைனஸ் 8 மைனஸ் 8 மைனஸ் 16 ப்ளஸ் 16 0, 28 ப்ளஸ் 4 32, 32 மைனஸ் 32 0, 16 ப்ளஸ் 16 32, 32 ப்ளஸ் 49 81. அடுத்து 32 மைனஸ் 32 0, மைனஸ் 8 மைனஸ் 8 மைனஸ் 16 ப்ளஸ் 16 0, 4 ப்ளஸ் 28 32 மைனஸ் 32 0. இதை கூட்டுறப்ப 81. இப்போ இந்த அணியில் பொதுவாக நம்ம எந்த உறுப்பை வெளியில் எடுத்துடலாம்? 81 வெளியில் எடுக்கிறோம். அப்போ 81 பை 81, 1 0 0 0 1 0 0 0 1. ஸோ 81 81 கேன்சல் ஆக போக நமக்கு மீதி என்ன கிடைக்குது? ஒரு அலகு அணி. இது என்ன, எதுக்கு சமம்? ஐக்கு சமம். ஈக்குவல் டு ஐ. 1 0 0 0 1 0 0 0 1 ஈக்குவல் டு எதற்கு சமம்? ஐ என்ற அலகு அணிக்கு நமக்கு சமமாக இருக்கு. என்ன நிரூபிச்சிட்டோம்? A A transpose equal to I என்பதிலிருந்து A inverse equal to A transpose என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.